ஆதவ் அர்ஜூனாவை ஒதுக்கிய குடும்பம், மனைவி டெய்சி இன்ஸ்டா மூலம் போட்ட குண்டு. ஆதவ் அர்ஜூனாவின் மனைவியும் பிரபல தொழிலதிபர் மார்டினின் மகளுமான டெய்சியின் இன்ஸ்டாகிராம் பதிவு ஒன்று அக்குடும்பத்தில் நிலவும் அரசியல் கருத்து முரண்பாடுகளையே வெளிக்கொண்டிருக்கிறது. ஆதவ் அர்ஜூனா எடுக்கும் அரசியல் முடிவுகள் அவருடைய தனிப்பட்ட விருப்பம் சார்ந்தது. அவருடைய அரசியல் செயல்பாடுகளை எங்கள் குடும்பத்துடன் இணைத்து பார்க்க வேண்டாம் என்று ஆதவ் அர்ஜூனாவின் மனைவியும் லாட்டரி அதிபர் மார்டினின் மகளுமான டெய்சி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பல்வேறு கட்சிகளுக்கு ஆதரவும் நன்கொடையும் அளித்து வரும் மார்டின் பாஜக, திமுக இரண்டிற்கும் நிதி அளிப்பவர்களின் முக்கியமானவராக திகழ்கிறார். தனக்கு சொந்தமான மார்டின் குழும நிறுவனங்கள் மூலமாக 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி வரை 1368 கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்கள் வாங்கியிருக்கிறார். அதில் 37%, அதாவது சுமார் 509 கோடி ரூபாய் திமுகவிற்கு சென்றிருக்கிறது. இதன் மூலம் தீவிர திமுக விசுவாசியாக அறியப்படுகிறார் சாண்டியாகோ மார்டின். இதேபோல பாஜகவிற்கு 100 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார். மார்டினை பற்றி அறிந்தவர்கள் அவர் கை தேர்ந்த தொழிலதிபர், எல்லா கட்சிகளிலுமே தன் தொழில் நலன்களுக்கு ஏற்ப செல்வாக்கை வளர்த்து கொண்டிருப்பவர் என்று சொல்கிறார்கள். இத்தகைய சூழலில் ஆதவ் அர்ஜூனாவின் அரசியல் நிலைப்பாடுகள் மாமனார் மாப்பிள்ளை இடையே முரண்பாட்டை உண்டாக்கியதாக கூறப்படுகிறது. இதை ஆதவ் அர்ஜூனாவே தன்னுடைய பல நேர்காணல்களில் கூறியிருக்கிறார். இந்த முரண்பாடு விஜய் கட்சியில் ஆதவ் அர்ஜூனா சேர்ந்த பின் அதிகரிப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதையே ஆதவின் மனைவி டெய்சியின் அறிக்கை உறுதிப்படுத்துவது போல அமைந்திருக்கிறது என்றே கூறலாம். ஆதவ் அர்ஜூனாவும் நானும் எங்களது தனிப்பட்ட வாழ்க்கையையும் தொழிலையும் தனித்தனியாக பார்க்கவே விரும்புகிறோம் என்ற வரிகளுடன் தொடங்கும் அந்த அறிக்கை எங்கள் குடும்பத்தில் சிக்கலை உண்டாக்காதீர்கள் என்னும் வரிகளோடு முடிகிறது. திமுகவினரோடு நல்ல நட்பில் இருந்த ஆதவ் அர்ஜூனா பிரசாந்த் கிஷோருடன் சேர்ந்து திமுகவின் அரசியல் வெற்றிக்காக உழைத்தவர். பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் துணை பொதுச் செயலாளராக இருந்த ஆதவ் அர்ஜூனா திருமாவளவனுடன் ஏற்பட்ட முரண்பாடான கருத்துக்களால் 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தார். பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து முழுமையாக விலகி நடிகர் விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கிறார். விஜய் கட்சியில் இணைந்ததிலிருந்து திமுகவை அதிகமாக தாக்கி பேசிக் கொண்டிருக்கும் ஆதவ் அர்ஜூனாவின் கருத்துக்கள் மாமனார் லாட்ரி மார்டனின் தொழில்களுக்கு இடையூறாக இருப்பதாகவே கருதப்படுகிறது. எனவே மனைவி டெய்சி இதுபோல ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது.